என்னப்பா இது, கத்தி வைக்கும்போது குத்திக்கிட்டியா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம்ல.
அனிருத் சார், அந்த மனுஷனை பார்க்கும்போது உண்மையிலே இவர் தான் இசைக்கிறாரா?
இல்லை rajini சார் இந்த கழுகு காக்கான்ற கதெல்லாம் சொன்னார். அப்போ உங்களுக்கு யார் நம்ம மைண்டில் வந்து
நம்மக்கிட்ட வந்துட்டு நான் உன்னை விட போவேன் அப்படின்னு ஒரு விஷயம் நம்மளுக்கு உணர்த்தும் போது தான் நம்ம போட்டியாக இருந்துக்கிறோம். அந்த மாதிரி உள்ள ஆளுங்கள்லாம் என் ஞாபகத்துக்கு வந்தாங்க.
rajinikanth அவர்களுக்கு vijay சார் நேரடி போட்டி அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
rajini சார் வந்து அவர் தான் சூப்பர் ஸ்டார், அது எல்லாருமே ஒத்துக்குவாங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்லுவீங்களாங்க? அந்த ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த படத்தை பற்றின ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு.
டைகர் முத்துவேல் பாண்டியன்.
எந்த ஒன்று சொல்றாங்க படம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு?
நெல்சன் சாரோட பாட்ஷா.
ஓரளவுக்கு மேலே நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான். ஏய், இங்க நான் தான் கிங்கு, நான் வச்சதான் ரூல்ஸ்.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு jailer படத்தில் நடிச்சிருக்க நடிகர் கலையரசன் கண்ணுசாமி அவர்கள் வந்திருக்காங்க. பல விஷயங்கள் இருக்கு கேட்கறதுக்கு, நிகழ்ச்சியில் போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார். சார் ஆக்சுவலாக ஒரு ஒயின் ஷாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர், கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்த ஒருத்தர், இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் vijay கூட படம் பண்ணியிருக்கீங்க, தனுஷ் அவர்கள் கூட படம் பண்ணியிருக்கீங்க, இப்போ என்னன்னா super star rajinikanth அவர்கள் வரைக்கும் படம் பண்ணிட்டீங்க சார். எப்படி அவ்வளோ தூரம் இருந்து இந்த பயணம் போயிருக்கு? ஏன்னா அந்தளவுக்கு கீழே இருந்து ஒரு மனுஷன் இவ்வளோ பெருசாக வரதெல்லாம் பெரிய விஷயம் சார். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், ஒரு விஷயத்துக்கு நம்ம ஆசைப்பட்டாச்சு, அதுக்கு நம்ம கரெக்டாக இருப்போமா அப்படின்னு நினைக்கும்போது நம்ம சின்ன சின்னதாக ஏதாவது ஒன்று நடிப்போம், ஒருத்தவங்ககிட்ட பேசுவோம். அவங்க எங்கே நீ நடிப்பியாடா நீ அப்படின்னு ஒவ்வொரு குரல் நம்ம கேட்கும்போது நம்மளை அறியாமலே நமக்குள்ளே ஒரு நடிகன் இருக்காங்கிறத நம்ம உணர்றோம். அதுக்கான ஒரு பயணத்தை நம்ம மேற்கொள்கிறோம். எங்கேயோ யாரையோ எப்படியோ பிடிச்சி ஏதோ நம்ம ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இது பண்ணுறோம். பலதரப்பட்ட வேலைகள் செஞ்சுருக்கோம். சென்னை தான் இருபத்தஞ்சி வருஷமாக சென்னை தான் இது. அதில் இப்போ கடைசியாக ரொம்ப வருஷம் பயணித்த வேலைன்னா டிரைவர் வேலை தான், கால் டிரைவர் இதுதான். நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். நான் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் நடிகர் சங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் நான். அதனால நான் எல்லா ஆர்டிஸ்ட் கூட அப்போயே நான் வந்து நான் எனக்கு தெரியும் ஒரு ஒரு இடத்துல எந்த மாதிரி இடத்துல எப்படி அவங்க இருக்காங்க, எப்படி நம்ம நட கூட நடிக்கிறவங்க எப்படி இருந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நிறைய அங்கேருந்தே பார்த்து அந்த வயசில் க ஒரு விஷயம் கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக எல்லாமே நிறைய அமைஞ்சிச்சு. அதுலேருந்து அப்படியே தேடிக்கிட்டே இருந்தது தான். நான் நிறைய படங்கள் பண்ணேன். நான் ரோட் படங்களே நிறைய பண்ணியிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் எல்லாருக்குமான ஒரு படமும் அது அமையலை. பெரிய ஹீரோ படத்தில் ஒரு சீன் ரெண்டு சீன் அந்த ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில், பெரிய ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஆனால் சாதாரண பயணம் இல்லைண்ணா, இங்கேருந்து இங்கே வரதா எங்கேயோ பெரிய விஷயம்னா நிறைய பேருக்கும் நீங்கள் இன்ஸ்பிரேஷனாக இருப்பீங்க, அதை மாற்று கருத்தே இல்லைண்ணே.
ரொம்ப சந்தோஷங்க.
பேரும் கரெக்டாக கலை அரசனை வச்சுருக்காங்க, கலைக்கேற்ற அரசனா நல்லா வாங்கன்னு. ஆனால் அந்த ஜெயிலர்ன்ற ஒரு பெரிய படம், Sun Picture production, Nelson direction, super star Rajinikanth தான் ப்ரொட்டகனிஸ்ட், இப்பேற்பட்ட ஒரு ப்ராஜெக்ட்னு இதுக்காக ப்ரோமோ கட் பண்ணுறாங்க அப்படின்னா முக்கியமான சீக்வன்ஸ் எடுத்து வைப்பாங்க, ரசிக்க முடியாத சீக்வன்ஸ் எடுத்து வைப்பாங்க. அதில் உங்களோட முகம் வந்துருந்துச்சு. நீங்கள் அப்படியே இந்த டிஷர்ட்டை தூக்குவீங்க, இங்கே ஒரு அரு போட்டிருக்கோம், பக்கத்தில் கன்று இருக்கும். அப்போ சூப்பர் ஸ்டார் கூட காம்பினேஷன் ஷாட் வராது, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஃபஸ்ட்டு இந்த படத்தில் நான் சாரோட நெல்சன் சாரோட படத்தில் வந்து கோலமாவு கோகிலா ஒன்று பண்ணேன். அதுலேருந்தே அப்போ அப்போவே சாருக்கு என் மேலே ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு. அடுத்தடுத்து நான் படங்கள் சாரை போய் பார்க்கணுங்கும்போது ச பேசுறதுக்கான பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. அப்போ ஆனால் எனக்கு முன்னாடியே சொன்னாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க கலை, நான் கூப்பிட்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொன்னது அப்படியே மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. சரி கூ கூப்பிடுவார் கூப்பிடுவார், எல்லோரும் சொல்கிற வார்த்தை தான். ஆனால் ஒரு சில பேர் நம்பிக்கையாக இருக்கும்ல. என்னை கோகுல் சார் இதற்கு தான் ஆசைப்பட்டேன் பாலகுமாரா முடிஞ்சப்போ ஒரு விஷயம், சார் இது வந்து சார் அப்படி பண்ணிக்கலாம் சார் அப்படிங்கும்போது, அப்படி பண்ணிக்கலாம் சார் அப்படிங்கும்போது, ஓ சும்மா நடியா, அடுத்த படத்தில் உன்னை நான் ஹீரோ வச்சு பண்ணுறேன் அப்படின்றார் அந்த செட்டில். இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு வார்த்தை நம்மளுக்கு பிடிக்கும். அது ஒருத்தங்க திட்டுற வார்த்தையாக இருந்தால் கூட, கோபத்தில் வர்ற வார்த்தையாக கூட, அது நமக்கான ஒரு வார்த்தையாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம சந்தோஷப்படுறதுக்கான ஒரு விஷயமா இருக்கும். அது அது போல் நெல்சன் சார் வெயிட் பண்ணுங்க கலை அப்படின்னாரு. அந்த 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 வெயிட் பண்ணுங்க கலைங்கிறதுல நான் உங்களை கரெக்டாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு இது இருந்துச்சு, ஒரு அழுத்தம் இருந்துச்சு. சரி எனக்கு அது சரி சார் நம்மளை கூப்பிடுவார், எப்பயோ ஒரு நாள் கூப்பிடுவார், ஒரு நல்ல கேரக்டராக தருவார், நம்ம அது வரைக்கும் பண்ணுற வேலைகளை ஒழுங்காக பண்ணுவோம், கற்றுக்குவோம் அப்படின்னு தான் இது பண்ணேன். இதில் கூப்பிட்டோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு சின்ன கேரக்டர் தான், ஒரு ரெண்டு மூணு சீன் இருக்கும், பண்ணுங்க நல்லாயிருக்கும் உங்களுக்கு அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சார் கூட அதுவும் போய் ஃபஸ்ட் நாள் நின்று அப்படி நடிக்கும் போதெல்லாம் எல்லாருக்குமே உள்ளது. அதை நான் அதை நான் கூட ஏதோ ஒன்று கொஞ்சம் நம்மளை அப்படி இப்படி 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 வச்சுக்கலான்னா அதை வெளியில் யார்ட்டையும் சொன்னா, அப்படியா சார் கூடவா, ஏய் செம்மையா, என்னய்யா சாதாரண விஷயமாயா அது, rajini சார் கூட அதுவும் ஒன் டு ஒன்னா அப்படிங்கும்போது அவங்க சொல்லும்போது தான் எனக்கு அது இன்னும் பெருசாக தெரியும்.
இது நிறைய பேரை சொல்லி பூரி படைகிறாங்கண்ணே. மற்ற ஸ்டார்ஸ் கூட பண்ணும்போது அவங்க சொல்கிற விஷயங்கள் வேறு. ஆனால் rajini சார் மாதிரி உச்ச நட்சத்திரம் கூட எதனா படம் பண்ணுறாங்கன்னா அவங்க சிலாகி இருக்காங்க, ரொம்ப பெருசாக சிலாகிக்கிறாங்க. ஓ நான் சார் கூட பண்ணுறேன் அப்படி இருந்துச்சு சீக்வன்ஸ். ஒரே ஒரு செகண்டாக வந்துட்டு போவேன், ஆனால் அதுவே எனக்கு அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரேமில் rajini சார் கூட நான் நிற்கிறேன் அப்படின்ட்டு. என்னென்ன வித்தியாசம்? நீங்களும் அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க, மற்ற நடிகர்கள் கூட இல்லாத அந்த ஒரு விஷயம் rajini சார் கிட்ட என்ன இருக்கு?
நம்ம ஒரு சீனை, ஒரு நடிப்பை, ஒரு கொடுத்த வேலையை நம்ம முழுமைப்படுத்தும் போது நம்ம நம்ம அவங்க அவங்களோட பார்வை நம்ம மேலே படுது. நம்ம அப்போ ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று இது இதை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, ரொம்ப உறுத்துகிற ஒரு விஷயத்த சொன்னால் அது அது கரெக்டாக இருக்குது, அதை ஏற்றுக்கிறாங்க. அது rajini சார் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார், சூப்பர் ஸ்டார். அவர் வந்து என்கிட்ட ஒரு விஷயம், நான் கொஞ்சம் ஆர்வ கோளாறு, நான் கொஞ்சம் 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 அறிவே கம்மி தானே வச்சுக்கங்களேன், படிப்பறிவு இல்லாதவன் தான், ஒன்பதாவது தான் படித்தது. டப்புன்னு ஒரு விஷயத்த நான் யார் யாருன்னே பார்க்காம கேட்டுருவேன். எனக்கு அது அது சின்ன வயசுலேருந்தே இருக்குது. ஒரு விஷயம் நடிச்சிட்டு இருக்கும்போது சின்ன விஷயம் தான் கேட்கலாமா கேட்கலாம் அந்த மாதிரி தோணவில்லை, டப்புன்னு கேட்டுட்டேன். சார் இல்லை சார் இது இப்படி சார், நீங்கள் அப்படி அந்த விசில் அடிக்கிறீங்களே சார், அதுக்கடுத்து நான் இது இப்படி சாருங்கிறேன், அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை எடுத்து இப்படி இல்லைன்னு சொல்லுங்கள் சார், இப்படி இப்படி பண்ணிக்கலாமா சார், இப்படி பண்ணிக்கோமா சார்னு பண்ணிட்டு காமிச்சிட்டேன். டக்குன்னு பண்ணி காமிச்சோன்னே எனக்கு ஒரு பயம், ஆர்வ கோளாறுல ஏதோ பண்ணிட்டோமா என்னடா அது அப்படின்னு. டக்குன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டார் சாரு. அது நல்லா இருக்கே, உங்கள் பேர் அப்படின்னாரு. கலையரசன் சார் அப்படின்னா ஓகே அப்படின்னாரு. ஷார்ட் முடிஞ்சிச்சு. நீ சார் நெல்சன் சார் இருந்தார். யார் இவர் அப்படின்னாரு. போச்சுடா எதையோ சொல்லிட்டோம், என்ன என்ன நடிச்சிக்க போகிறாரோ அவருக்கு இவர் என்ன சொல்கிறாரோ வேற கேட்டு வேற இப்படி இடையில அவங்க அந்த பக்கம் அப்படி போகிறாங்க. ஷார்ட் முடிஞ்சு நான் இப்படியே நின்றுக்கிட்டு இருக்கேன். என்னமோ பேசுகிறாங்க, என்னமோ பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று நடக்குது, நடக்கட்டும், எதாக இருந்தாலும் பார்ப்போம். அப்புறம் மறுபடியும் ஒரு நாள் ஷூட்டிங் கூப்பிட்டாங்க. அது போகிறேன், இந்த சீனை நடிச்சிட்டேன். நடித்ததுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இன்னொரு டேட் சொல்கிறாங்க, இதோட கண்டினியூட்டி இன்னொரு நாள் இருக்குது அப்படின்னு. அந்த டேட்டில் காலைல ஒரு எட்டு மணி ஆச்சு, கூப்பிடவே இல்லை, யாருமே எதுவுமே சொல்லலை. முத நாள் எதிர்பார்த்தேன், சரி காலைல சொல்லுவாங்க போல இருக்குது அப்படின்னு பார்த்தா காலையிலையும் சொல்லலை. நானே ஃபோன் அடித்து, சார் என்ன சார் ஆச்சு சொன்னீங்க, யாருமே எதுவுமே சொல்லலை சார் அப்படின்னா. இல்லை கலை, அது அந்த சீன் இல்லை, ஆனால் டேரக்டர் சொல்லிட்டாரு, வேறு எதுலையாவது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாரு, கண்டிப்பாக வந்து இதில் படத்தில் ஏதோ ஒன்று பண்ணுவீங்க, ஆனால் இப்போ பண்ணது இல்லை அப்படின்னா. ஐயோ பண்ணுனது இல்லையா, ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எல்லார்ட்டையும் வேறு சொல்லிட்டோம், நண்பர்கள்ட்ட நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க கிட்ட இந்த மாதிரி பண்ணினேன் இதெல்லாம் சொல்லி பகிர்ந்துக்கிட்டேன், சந்தோஷப்பட்டேன், அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அப்புறம் ஒரு நாள் ஹைதராபாத் ஷூட்டிங் கூப்பிட்டாங்க. இந்த இது அது வேறு இது வேறு சீன் தான் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அங்கே போன உடனே என்ன பண்ணுறோம் அப்படின்னு நான் என்ன சார் சூப்பர் ஸ்டார் சார் நான் ஐயான்னாங்க. இவர் நெல்சன் சார் டேரக்டர் சார்னார். அவர் தான் அப்போ சொல்லும்போது, இல்லை அவர் அந்த விசில் பண்ணட்டும், அதுதானே நல்லாயிருக்கும், அவரோட இது அதானே, அப்படி இருக்கட்டும், ஆமாம் நீங்கள் அப்படி பண்ணுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார்.
Rajini சார் சொல்றாரு அப்படி.
அவர் ரெண்டு மூணு இது பண்ணிங்க சார், இப்படி பண்ணுங்க அப்படின்னா. சரிங்க சார் அப்படின்னா. டேரக்டர் சொன்னார், ஆ அப்படி பண்ணிங்க கலை அப்படின்னாரு. சரிங்க சார்ண்ணே. அப்போ அது இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ளே எனக்கிட்ட கேள்வி, இதை போய் யார்கிட்ட கேட்குறது, நெல்சன் சார்ட்டே நம்ம தொந்தரவாக இருக்கக்கூடாது, ஒரு கேள்வி ஒருத்தவங்களை தொந்தரவாக இருந்துடக்கூடாதுல்ல. எனக்கு அது ஒரு டிஸ்டர்பாகவே இருந்துச்சு. அப்புறம் நெல்சன் சார்ட்டே கேட்டேன் நான் ஒரு தடவை, சார் ஒரு ஃபோட்டோ எடுப்போமா சார், ஷூட்டிங் முடிஞ்சிச்சு சார், ஒரு ஃபோட்டோ சார் அப்படின்னா, வாங்க அப்படின்னாரு. போய் இப்படி ஃபோட்டோ ஆன் பண்ணுறேன், அது வீடியோவாக வேறு போச்சு. ஐயோ ஐயோ சார் சாரி சார் அப்படின்னு. அது அப்போ அந்த ஃபோன் இந்த ஃபோன் தான் ஏதாவது ஒன்று மாறிடும். அப்புறம் ஒரு எடுத்து வச்சு சாரி சார் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, சார் இந்த முன்னாடி உள்ள சீன் இருக்குல்ல சார் அப்படின்னா, நல்லா இருக்குங்க அப்படின்னா. அப்பா ரொம்ப நன்றி சார்.
எந்த பயத்துல தான் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாங்க. எனக்கு இப்போ அந்த ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு வந்து இந்த படத்தை பற்றின ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இருக்கம்மா நடித்தோம், இருக்கம்மா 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 இன்னும் மனசுக்குள்ளே இருக்கமாவே இருந்துச்சு.
ஐயோ, ஆடியோ லான்ச் நேரில் பார்த்தீங்களாண்ணா?
ஆமாம்.
பார்த்தீங்க. அங்கே எப்படி இருந்துச்சு அந்த வைபு?
அது எல்லாரும் ஓன்னு கத்தும்போது, அது ஒருத்தருக்கான குரலாக இருக்கும்போது நமக்கே பக்கத்தில் நிற்கிற நமக்கே இப்படி இருக்க, அந்த மனுஷனோட மனநிலைமை என்னவா இருக்கும்? இப்போ அப்போது அது எவ்வளோ பக்குவப்பட்டிருக்கான், அவ்வளோ சத்தத்தையும் அப்படி அமைதியாக அப்படி ரசித்து அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கு மரியாதையாக ரிப்ளை பண்ண தெரியுதுன்னா அந்த ஆள் அந்த ஆள் தானேங்க சூப்பர் ஸ்டாரு. அந்த ஆளுன்னு சொல்லலாம். ஐயோ மரியாதை குறாளா, அவர் தான் சூப்பர் ஸ்டாரு.
அவர் தான் சூப்பர் ஸ்டார். ஓகே அண்ணா, அதே ஈவெண்ட்ல rajini சார் இந்த கழுகு காக்கான்ற கதைலாம் சொன்னார். அப்போ நீங்களும் அங்கே பார்த்துருப்பீங்க என்னென்ன சார் சொல்கிறாருன்னு. அப்போ உங்களுக்கு யாருண்ணா மைண்டில் வந்து? ஏன்னா அங்கே வந்து ஆடியன்ஸ் எல்லாருக்குமே மைண்டில் வந்தது.
இல்லை இல்லை, பொதுவாக அது மைண்டில் நம் நம்ம சார் ஒரு புதுசாக சொல்கிறாங்கன்னா அது நம்மளுக்கு புதுசாக தோணியிருக்கும். ஏதாவது ஒரு கதை சொன்னால் இவங்க இவங்களுக்கு அடுத்து இவங்களுக்கு அடுத்து இது அந்த அப்பையிலேருந்தே இருக்குல்ல ஒரு போட்டிங்கிறது. இப்போ இப்போ நான் நான் நடிக்கிறேன்னா என்ன மாதிரி யார் நடிக்கிறாங்களோ அவங்க ஒரு போட்டியாக எடுத்துக்குவோம். அதுதானே. இப்போ நம்ம நம்ம ரோட்டில் பைக்கில் போயிட்டுருக்கோம், நம்ம பைக்கை ஒரு ஆள் முந்தி போகிறாங்கும் போது தான் நம்ம போட்டியாக எடுத்துக்கிறோம். அது வரைக்கும் நம்ம நம்மளை கடந்தும் போயிட்டுருக்காங்க, நம்மளுக்கு பின்னாடி வர்றாங்க, நம்ம போட்டியாக எடுத்துக்கிறோமா? நம்மக்கிட்ட வந்துட்டு நான் உன்னை விட போவேன் அப்படின்னு ஒரு விஷயம் நம்மளுக்கு உணர்த்தும் போது தான் நம்ம போட்டியாக எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி உள்ள ஆளுங்கள்லாம் என் ஞாபகத்துக்கு வந்தாங்க. ஆனால் அது கிடையாது. அது சார் வந்து இப்போ சார் அதில் ரொம்ப தெளிவாக என்ன மாதிரி ஆள் ஆளுக்கெல்லாம் புரிகிற மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட் படமும் ஓடணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லி முடித்தாங்க.
ஏன்னா கலாநிதி மாறன் சார், ஓகே கலாநிதி மாறன் சார் பேசும்போது விஜய்ன்ற பேரையே பயன்படுத்தினார்.
அதுக்கான ஒரு இதுவும் அவங்களே சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறமா தான் vijay சொன்னதா சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஆரம்பிச்சார் அவர். அவர் அங்கே பாஸ் விட்டதுமே ஆடியன்ஸ் கொஞ்சம் கனெக்ட் ஆயிடுச்சு, என்ன ஒரு பாஸ் விட்டுட்டு பேசுறாரு ஓகே. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் பேசும்போது இந்த கழுகு காக்கா கதை இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் சோஷியல் மீடியா முழுக்கவே இவர் தான் கழுகு இவர் தான் காக்கான்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அது சூப்பர் ஸ்டார் அங்கேயும் சொல்லியிருந்தாரு. நான் சொன்னதுக்கு அப்புறம் கூட பாருங்க எல்லாரும் பேசுவாங்க அப்படின்னாங்க. இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. நீங்க மனப்பூர்வமா ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா நீங்க vijay சார் கூட படம் பண்ணிருக்கீங்க சர்க்கார்ல, இந்த jailer படமும் பண்ணிருக்கீங்க சூப்பர் ஸ்டார் கூட. rajinikanth அவர்களுக்கு vijay சார் நேரடி போட்டி அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
போட்டிங்கிறதெல்லாம் கிடையாது சார். இவர் ஒரு ஐயா rajini சார் வந்து சூப்பர் பெரிய சூப்பர், அவர் தான் சூப்பர் ஸ்டார். அது எல்லாருமே ஒத்துக்குவாங்க. யார் நீங்கள் இல்லைன்னு சொல்லுவீங்களாங்க?
கண்டிப்பா.
vijay சாரை நீங்கள் சொன்னால் கூட vijay சாரே சார் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க. இது எப்படி அதெல்லாம் யாருமே வந்து அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு உண்டான ஒரு இதுதான் அதுதான். சார் என்ன சார் அதே மாதிரி அடுத்த லெவலில் சார் இருக்காங்க. அதுக்கு அடுத்து அப்படியே எல்லாருமே அஜித் சார் இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டாருமே இருக்காங்கல்ல. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு தெரில. அது அது ஒரு சந்தோஷம்.
சொல் அவ்வளோதான் சந்தோஷம், அவ்வளோதான் நம்ம கடந்து போயிடணும் அந்த விஷயத்த.
ஓகே. ஆமாம். இது நான் பிள்ளையா இருக்கும்போது உனக்கு ஒரு நாள் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கும்போது எனக்கு வெக்கமாக இருந்துச்சு. நான் இளைஞன் ஆகும்போது ஒரு நாள் கல்யாணம் ஆகும்போது ஒரு கற்பனை வந்துச்சு. உண்மையிலேயே கல்யாணம் ஆகி அப்பன் ஆகும்போது பொறுப்பு வந்துருச்சு. அது மாதிரி தான் அவங்களுக்கும் அந்தந்த கட்டத்துக்கு வரும்போது அது வந்து நடந்துடும்.
மக்களுக்கு புரிஞ்சிரும்ன்றீங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு வெக்கப்படுவோம், அப்புறம் அதை ஏற்றுக்குவோம், அப்புறம் அது அதில் அதில் உள்ள ஸ்ட்ரகிளை சரி பண்ணுறதுக்காக உழைக்க ஆரம்பிச்சிடுவோம்.
இதுவும் கழுகு கதை மாதிரியா இருக்கேண்ணே.
நல்ல வேலை, ஏதோ நாய் கதை பேய் கதைன்னு சொல்லாமல் கழுகு கதைக்கு போனீங்களே.
ஓகே, மக்களுக்கு புரிஞ்சிடும் நம்புறேன். சரிண்ணா. ஆனால் சர்க்காரில் பண்ணீங்களே vijay சார் கூட, அந்த அனுபவத்தை பற்றி சொல்ல முடியுமாண்ணா?
ஹாய், சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, நடித்தார், பாய் பாய் சார், அவ்வளோ.
இவ்வளோ தான் பேசினார் vijay சார்.
ம் சார், நான் என்ன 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 என்கிட்ட பேசுகிறதுக்கு இப்போ மறுபடியும் பார்த்தா ஒரு வாய்ப்பு இருந்தால் பேசலாம், நிறைய பேசலாம். அந்த அந்த ஒரு எப்படி சொல்கிறது, நான் கரையில் நிற்கிறேன், அவர் படகுல போயிட்டுருக்காரு, என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது? நானும் அதில் பயணம் செஞ்சேன்னா பேசுவார். அந்த ஒரு இது வாய்ப்பு வரும்போது சமமாக பயணிக்கும் போது தானே சார் பேசுறது. இப்போ இங்கே உட்காந்ததுனால தான் நம்ம பேசுகிறோம். நேற்று பேசுனீங்களா, முந்தா நாள் பேசுனீங்களா, அந்த இடத்துக்கு வரும்போது பேசுவாங்க. ஆனால் பார்த்துட்டு நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு தெரியலைனாலும் கேட்குறாங்களா, அது எவ்வளோ பெரிய விஷயம் சார்.
ஆக்சுவலாக அதே பெரிய விஷயம், அதே பெரிய விஷயம். சார் நடிக்கிறத நீங்கள் ஸ்பாட்லேருந்து பார்த்துருக்கீங்களா? vijay சார் நடிக்கிறத அவரை நிறைய பேர் சொல்லுவாங்க அவரை பற்றி, இது போல் சாதாரணமாக இருப்பாருங்க, ஆனால் ஆக்ஷன் மட்டும் சொல்லிட்டாங்கன்னா அப்படி ஒரு விஸ்வரூபம் எடுப்பாருன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்களா சார்?
அதாவது வெயிட் பண்ணுவார், பண்ணும்போது ஷெட்டில் பண்ணுவார், டேக்குங்கும்போது அந்த கேரக்டராக மா டப்புன்னு இதுவாகுவார். இப்போது மித்த எல்லாருமே அப்படி தான். ஆனால் இவர் கொஞ்சம் அமைதியாக இருப்பார்.
ஓ, அதாவது ஷூட்டிங் இல்லாத, it means அவருக்கு சீக்வன்ஸ் இல்லாத நேரத்தில் அமைதியாக தான் இருப்பார்.
அந்த அந்த இடத்துல யார்கிட்டையும் அதிகம் பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியாக அந்த மாதிரி இருக்க மாட்டார்.
ஓ,
அமைதியாக இருப்பார், ரொம்ப அமைதியாக இருப்பார்.
அமைதியாக
நம்ம நம்ம ஸ்கூலில் ஒரு பையன் ரொம்ப சமத்தாக அமைதியாக அந்த மாதிரி.
அந்த மாதிரி. ஓகே, இப்போ
நான் நான் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நான் வந்து எல்லாரு கூடயுமே நிறைய படங்கள் ஒர்க் பண்ணேன். குறைஞ்சது ரெண்டு படம், மூணு படம், அஞ்சு படம்.
அப்பா ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் கூடயும் சூப்பர்.
ஆமாம் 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 ஆமாம். நான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது எல்லாரோட இதுவும் ஆமாம்.
எல்லாரும் பற்றியும் தெரிஞ்சிருக்கும் ஸ்பாட்டில் எப்படி இருப்பாங்க.
நான் vijay சார் கூட ஒன் டு ஒன் டைலாக் நான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது மதுரை படத்தில் பண்ணியிருக்கேன்.
ம்,
சின்ன சின்னதெல்லாம் நிறைய எல்லா ஆர்டிஸ்ட் கூடயும் நான் பண்ணியிருக்கேன் அப்போயே.
சூப்பர். இப்போ அப்படியே சர்க்காரை கட் பண்ணால் ஜெயிலருக்கு வாங்க. சூப்பர் ஸ்டாரோட ஒர்க் பண்ணீங்களா? சார் எப்படி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருப்பார்? அதாவது ஃப்ரேமுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எப்படி இருப்பார், ஷூட் இல்லாதப்ப எப்படி இருப்பார் அந்த ஸ்பாட்டில்?
ரொம்ப நேரம் ஆகுதுன்னா கேரனுக்குள்ளே போயிடுவார்.
ஓகே,
கொஞ்சம் நேரம்னா அங்கே பொதுவாக வந்து சார் நான் பார்த்த நேரங்களில் வெளியில் யார்ட்டையாவது பேசிகிட்டு இருப்பாங்க, யாராவது சாரை பார்க்க வருவாங்க, அவ்வளோதான். மத்தபடி ஃபோன் வச்சு பார்த்தது கிடையாது.
கையில் ஃபோனே இல்லையா அவருக்கு?
ஏதாவது தேவைன்னா வரும் போல இருக்குது, அதான் வச்சுருப்பாங்க. அவர் இப்போ மித்தவங்க மாதிரி ஃபோன் நோண்டிட்டு அந்த மாதிரி இல்லை, சாருக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, டாக்டர் நெல்சன் சார்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க.
அவ்வளோதான்
இல்லைன்னா வேறு யாராவது பார்க்க வந்துடுவாங்க, யாராவது முக்கியமான ஆளுங்க. நான் ஹைதராபாத்தில் இருக்கும்போதும் யாரோ பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்தாங்க.
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு.
ஆமாம் சாரை பார்க்க.
ஓகே, ஆக்சுவலாக ஹைதராபாத் வரைக்கும் இவர் தான் மவுஸு, அங்கே கூட அடிச்சு ஆள் இல்லை.
ஆமாம் சார். சார் ஒரு அஞ்சாறு கார் வந்துச்சு சார். ஒரு பெரிய ஆள் சார், பல்காக நல்லா செயினிங்கெல்லாம் போட்டு அந்த ஊரில் பெரிய அரசியல்வாதி மாதிரி வந்து நேராக வந்து சாரை பார்த்துட்டு சார் அப்படின்னா ஆமாம் உட்கார வச்சு பேசியிருந்தாங்க.
காலைல வந்துட்டாரா?
அப்புறம் சார் நான் எட்டின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன், யார் அவர் பயங்கரமாக இருக்கார் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். பெரிய பெரிய நிறைய பேர் வந்து ஸ்பாட்லேயே சாரை பார்க்க வருவாங்க.
நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா சாரை மீட் பண்ண விரும்புகிறவங்க ஹைதராபாத்தில் இருக்கவங்க ஸ்ட்ரைட்டாக ஸ்பாட்டுக்கே வந்துட்டு தான் பார்த்துட்டு போயிடுவாங்க.
பார்த்தாங்க, அதை நான் பார்த்தேன்.
அவ்வளோதான்.
ஆமாம்,
rajini சார் கவனிப்பாரா உங்களை? அதாவது அவரே மேடையில் சொல்லியிருந்தாப்புல ஆடியோ லான்ச்சில், இப்போ நெல்சன் என் வீட்டுக்கு வந்தாப்புல ஒன்லைனை சொல்லும்போது என்னுடைய பார்த்துட்டே இருந்தார் ஒன் எயிட்டி டிகிரியில். நான் அவர் பார்க்கறத பார்த்துட்டேன், அவர் மனசில் ஓடி இருக்கும் என்ன இது பனியனு லுங்கி இதெல்லாம் பார்க்குறப்ப இவரெல்லாம் ஹீரோ வச்சு பண்ணுறதான்ட்டு. இது போல் அவர் rajini சார் ஆப்போசிட்ல இருக்கும் நல்லா அப்சர்வ் பண்ணுவார். அதுமாதிரி உங்களை பண்ணியிருக்காரா? நீங்கள் பார்க்குறத அவர் பார்த்துருக்காரா?
அதுதான் நான் சொ சொன்னேன்ல, அந்த ஒரு காரில் காரில் ஒரு சீனில் அவர் இப்படி இப்படி உட்காந்துருப்பார். நான் என்னென்னா இதே மாதிரி இங்கே காலை தூக்கி போட்டுட்டு இங்கே தலையை வச்சுக்கிட்டு இப்படி என்னை அடித்து போட்டு வச்சுருப்பார். இங்கிட்டு காரில் முன்னாடி சீட்டில் ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது சார், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் சார் அப்படின்னு நெல்சன் சார் வந்து சொல்கிறாங்க. சொன்னோடனே சரி உட்காந்து இப்போ நான் என்ன பண்ணணும், எழுந்திரிச்சு இப்படி உட்காந்தேன்னா இப்படி உட்காந்துருக்கிற மாதிரி ஆகிடும்.
சமமாக உட்கார்ற மாதிரி
ஆமாம், கீழே இப்படி படுத்து இருக்கணும். அது வந்து என்னென்னா அந்த எண்ணெய் டின்னு காலி டின்னை வச்சு முதுகில் ஒரு துணியை போட்டு அது தெரியாத அளவுக்கு வச்சுட்டாங்க. அது ஒரு மாதிரி உறுத்துது முதுவை. இப்படி நெளிஞ்சிக்கிட்டே இருக்க முடியாது. இப்படி சரி இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் பக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு படுத்துட்டு அப்படியே அவர் பாத்திரக்கூடாதுன்னு இப்படி இப்படி திரும்பிக்குவேன். டப்புன்னு இப்படி லேசாக அப்படி பார்ப்பேன்னா சார் அங்கங்கே அப்படி பார்த்துட்டு அப்படி போயிடுவாங்க. அப்பா சார் திரும்பிட்டு நம்மளும் திரும்பிடுவோம் அப்படி. இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை நடந்துச்சு. மூணாவது தடவை நடக்கும்போது நானே பேசிட்டேன், சார் நீங்கள் ஒரு மாதிரி அடிபட்ட மாதிரி இருக்கேன், அந்த ஃபீல் வச்சுக்கிட்டு தான் பேசணுமா சார், இப்படி இப்படி பேசலாமா சார்னா, ஆ அந்த ஃபீல் வேண்டியதில்லை, எப்படியே பண்ணுங்க அப்படின்னாரு. அப்பா அதெல்லாம் ஒரு பெரிய அதை கேட்குறதுக்கு சார் அது பதில் பேசுவாருங்க சார், சொல்லுவாருங்க.
இன்புட் கொடுக்கறதே பெரிய விஷயம். அது ஒரே காரில் சார் கூட அந்த இடத்துல. அப்பா சம விஷயம் ஆச்சு சார் அது. நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிங்களா, rajini சாருக்கு இணைய நம்ம உட்காரக்கூடாது, ஒரு காருக்குள்ளே இருந்தாலும் அவர் ரேஞ்சு வேறு நம்ம ரேஞ்சு வேறு அப்படின்ற விஷயம். ஆக்சுவலாக rajini சார் இதை பார்க்க மாட்டார்ல, எல்லாரையும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுற ஒரு மனுஷன்.
நாங்கள் என்ன பண்ணாலும் அவரை கண்டுக்க போகிறது கிடையாது. நான் எழுந்திரிச்சு உட்காந்தானே, எழுந்திரிச்சு அங்கிட்டு போனானே, என்னை இப்படி தலையை வச்சுட்டு உட்காந்தானே, சொரிஞ்சிக்கிட்டு உட்காந்தானே, என்ன பண்ணாலுமே அவர் நம்மளை இது பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு ஒரு அறிவு இருக்குல்ல, அவ்வளோ பெரிய மனுஷன் இருக்க பக்க இருக்கிற பக்கத்தில் நம்மளோட ஒரு சின்ன செய்கை கூட அவரை வந்து ஒரு தொந்தரவாக இருந்துடக்கூடாது.
அவராக சொல்லலை, பட் நீங்களா அப்படி பண்ணுறீங்கன்னா அவ்வளோ மரியாதை அவர் மேலே.
ஆமாம்,
நீங்கள் மட்டும் இல்லை சார், நாங்கள் இன்டர்வியூ எடுக்கிற பல பேர் இதை தான் சொல்கிறாங்க. சார் மேலே எங்களுக்கு பயம் கிடையாதுங்க, மரியாதை மரியாதை அழுத்தி சொல்கிறாங்க.
சாரை வந்துங்க ஒரு ஆப்போசிட்டில் ஒரு கேரக்டர் நடிக்குதுன்னா சார் என்ன கேரக்டரோ அந்த கேரக்டராக பார்க்குறதுக்கு நூறு சதவீதம் அனுமதிப்பார். அதுதான் சூப்பர் ஸ்டார்.
அப்படிங்களா?
அவர் வந்து வாங்க போங்கன்னு தாங்க பேசுவார்.
ஓ, எல்லாரையுமே.
ஆ வா போங்கிற ஆமாம். எனக்கு தெரிஞ்சு யாரையும் அப்போலேருந்து நான் எட்டியிருந்து ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன், கிட்டேயும் பார்க்குறேன்ல, யாரையும் வா போன்னு கூப்பிட்டு அவர் வா போன்னு கூப்பிட்டாருன்னா ரொம்ப செல்லமானவங்களையும் பிரியமானவங்களையும் பாசமானவங்களையுமா தான் இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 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 புதுசாக வர்றவங்கள்ட்ட அவர் சார்கிட்ட கற்றுக்க ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் மரியாதையாக தான் இருக்கும்.
நெல்சன் அவர்கள் சொன்ன அதே விஷயம் நீங்களே சொல்கிறீங்க. Super sir. Sir, இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? ஜெயிலரை இன்னும் பார்க்கல. ஆனால் உங்கள் குரூ இருக்குல்ல, இந்த படத்தை எடுத்தவங்க, அவங்க சொல்லியிருப்பாங்களே படம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டாக் எப்படி சார் இருக்கு?
படம் பார்த்து படம் பார்த்தவங்க சொன்னாங்க, உங்கள் சீன் ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னாங்க. அது ஒரு சந்தோஷம்.
அப்பா படத்தில் வரீங்க,
அதனால தான் சரி எதாக இருந்தாலும் கூப்பிட்டா கூட உட்காந்து பேசுகிறது, நல்லா இருக்குல்ல ரைட்டு அப்படின்னு.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, தேட்டரில் உங்கள் முகத்தை பார்க்க போகிறது. சூப்பர்ண்ணா. எந்த ஒன்று சொல்கிறாங்க படம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு?
இது வந்து ஒரு நெல்சன் சாரோட பாட்ஷா, கலாநிதி மாறன் சாரோட பாட்ஷா, சூப்பர் ஸ்டாரோட இன்னொரு பாட்ஷா.
இன்னொரு பாட்ஷா. ஸோ பாட்ஷா டச் தான் படம் கிட்டத்தட்ட.
அந்த ஒரு ஃபீல் இருக்கும் ஒரு படம் பார்க்குறவங்களுக்கு. ஒரு ஃபுல் மீல்ஸ் நல்லா அவங்கவுங்களுக்கு தேவையானதை சாப்பிட்டு வந்த மாதிரி ஒரு இது இருக்கும்.
ஆனால் அதே போல் மற்ற நடிகர்கள் ஒரு ஆக்ஷன் படத்தில் நடிக்கிறது வேற. rajini சாருக்கு வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு, டிசம்பர் வந்து எழுபத்தி மூணு அவருக்கு. ஆனால் இந்த வயசில் ஒரு மனுஷன் சாதாரணமாக ஃப்ரேம் முன்னாடி வர்றதே கஷ்டம், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றதே கஷ்டம். ஆனால் இவர் என்னன்னா ஹியூமர் பண்ணுறாரு, ஆக்ஷன் சீக்வன்ஸில் நடிக்கிறாரு. எப்படி நான் சாத்தியம்? எந்த அளவுக்கு ஒரு மேனேஜ் பண்ணார் ஸ்பாட்டில்?
இப்படிலாம் அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் எப்பயும் போல் நம்ம பார்க்குற அது அது அவரோட முயற்சி, அது அவரோட உழைப்பு, அது அது அவரோட ஆசீர்வாதம், அவருக்கு அவர் அவருக்கு அவருக்கு கிடைச்ச விஷயம், அதை அதை பயன்படுத்திக்கிறாங்க சார்.
ஓகே, கூட யாராவது சஜஷனுக்கு வருவாங்களா? It means சாருக்கு இப்போ ஆக்ஷன் சீக்வன்ஸ்னால் கை காலை நல்லா ஹெவியாக தூக்குற மாதிரி இருந்துச்சுன்னா?
இல்லை, எனக்கு நான் பெருசாக ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இல்லை.
இல்லை.
ஆனால் சின்ன சின்ன இதெல்லாம் அந்த ஹைதராபாத்தில் ஒரு மாடியில் ஷூட்டிங்கு மேலே, அது அப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பதினஞ்சு மாடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
அது முன்னாடி அந்த ஒரு இந்த சிமெண்ட்டு ஜல்லியெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு கிரே இது வச்சுருப்பாங்க, லிஃப்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
அந்த லிஃப்ட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சும்மா ஒரு இதுவாக போகும்ல.
பிடிப்பே இல்லாமல் இருக்கும். ம்,
ஆ அதில் போனாங்க, அதில் அழைச்சிட்டு போனாங்க.
இவரியா?
ம் சார் அதில் போனாங்க. அப்போ நம்மெல்லாம் வந்து உருண்டு நீ படிக்கட்டில் உருண்டு பதினேழாவது மாதிரி வரணும் கூட வரணும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
இதுதான் rajini சார், நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணி வருது. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஆனால் இப்போ பெரிய நடிகர்கள் நடிக்கிறாங்க அப்படின்னா கூட அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் அந்த காம்பினேஷன் சீக்வன்ஸில் வருவாங்க, இந்த நீங்கள் வந்த மாதிரி. அப்படி வரும்போது அவங்க டேக் அதிகமாக எடுக்கிறாங்க அப்படின்னா தர்ம சங்கடமாக இருக்கும் டேரக்டருக்கு. என்னடா இவரை போட்டுட்டோம், ஆனால் சூப்பர் ஸ்டார் மாதிரி இவ்வளோ டேக் எடுத்து திரும்ப திரும்ப சீன் அவரை நடிக்க வைக்கிறாருன்னு சொல்லிட்டு. இது போல ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் டேக் எடுக்கிறாங்க அப்படின்னா அதிகமாக rajini சார் கோவப்படுவாரா?
தெரில நான் இல்லை நான் டேக்கெல்லாம் வாங்கலை வாங்கலை.
உங்ககிட்ட டேக்கே இல்லை. சூப்பர்னா சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்.
ஆமாம் ஆமாம்.
நோட் பண்ணுங்க ப்ரொடியூசர்ஸ்.
இல்லை, நான் நான் நடித்த எல்லா படங்களுக்குமே எல்லா இயக்குனருக்குமே தெரியும் என்னை. இல்லைன்னா இது சேனலில் கூப்பிட்டு வச்சு இப்படி பேசுகிற அளவுக்கு நம்ம ஏதோ ஒன்று வந்துடும்னா ஏதோ ஒன்று கற்றுக்கிறோம், ஏதோ ஒரு கரெக்டான பாதையில் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான். என்னை எல்லாருமே வந்து என்னை என்ன எனக்கு வந்து என்னென்னா பாராட்டினவங்க, நீ நல்லா நடிகன்னு சொன்னவங்க, வாய்ப்பு தரக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க மறுபடியும் ஒரு வாய்ப்பு தரலையே, சீக்கிரமாக தரலையேங்கிற ஒரு இதுதான், கொஞ்சம் லேட்டாகுதேங்கிறது தான் அது. நான் என்னை என்னை வந்து நடிக்க வச்ச எல்லா இயக்குநர்களும் யாரும் தவறாக சொன்னதே கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு நாள் கூட அந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு நடந்ததே கிடையாது. ஒரு நாள் கூட நடந்தது கிடையாது.
Super super. ஆனால் பொதுவாக rajini சார் இந்த jailer படத்தில் வச்சு கேட்குறேன், கூட இருக்க நிறைய டேக் எடுத்தாங்கன்னா அவரோட அந்த முகபாவனை எப்படி இருக்கும்னு கேட்குறேன். ஏன்னா நெல்சன் சார் சொன்னாப்புல ஒரு விஷயம் எப்போல
இல்லை, நான் அந்த மாதிரி ச அந்த அந்த அது சம்மந்தமாக நாங்கள் ஒரு நிகழ்வு நடக்கிற இடத்துல நான் இல்லை, எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை.
இல்லை அந்த இடத்துல. ஏன்னா திரும்ப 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 நிறைய பேர் சொன்னதும் rajini சார் நிறைய டேக் எடுக்க வச்சிருக்காருப்பா, rajini சாரையே சொல்கிறேன் டேக் எடுக்க வச்சிருக்காருப்பா. rajini சார் ஸ்டேஜில் சொன்னாப்புல, என்னங்க நெல்சன் டைரக்டரு அப்படி வேணும்னா இதுதான் வேணும்னு நிற்கிறாருங்க, எனக்கே எட்டு டேக்கில் எடுத்து இந்த நீலாம்பரி முன்னாடி படையப்பா மானமே போச்சுலான்னு சொன்னாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த வீட்டில் சார் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு சொல்லலாமான்னு தெரியாது, சாருக்கிட்டேருந்து ஒரு விஷயம் பெட்டர்மெண்ட் பிடிச்சி போய் தான் இன்னும் ஏதாவது பெட்டர் இன்னும் பெட்டர் தேடி இருப்பாரோ நெல்சன் சார் அப்படி தான் தெரியும்.
ஆ
அதை ஒழுங்குபடுத்துறதுக்கான விஷயமா அவன் அப்படி நடந்திருக்காது. ஏதோ ஒரு க ஒரு கையையோ காலையோ கண்ணையோ ஏதோ ஒரு சின்ன அசைவு இன்னும் கொஞ்சம் இல்லை முன்னாடி ஒன்று பண்ணீங்க, அதில் ஏதோ டெக்னிக்கலாக ப்ராப்ளமாக ஆயிடுச்சு, எனக்கு அது வேணும்னு மைண்டில் வச்சுக்கிட்டு சார் இன்னொன்று ட்ரை பண்ணுவோம் சார், இன்னொன்று அப்படி ஏதாவது நடந்து அப் அந்த ஒரு விஷயமா தான் இருக்குமே ஒழிய
தேவையானது கிடைச்சிருச்சு, தப்பா பண்ணிருக்கலாம் வாய்ப்பு இல்லை, மெருகேத்தி இருப்பாங்க அவ்வளோதான் நம்ம ஆளுங்க.
சார் மெருகேத்திருவாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. ஆனால் நெல்சன் படம்னு சொன்னாலே பிளாக் காமெடி கண்டிப்பாக இருக்கும். இந்த பிளாக் காமெடின்ற படம்னாலே நெல்சன் தான் ஒரு அறிஞர் பொருளே இருக்குன்னு. பீஸ்ட் படம்
அறிஞர் பொருளே இருக்கா?
ரசிகர்கள் மத்தியில் என்ன, ஆனால் பீஸ்ட் படம் சரியாக போகாதது காரணம் இந்த பிளாக் காமெடி வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகலையோ அப்படின்ற ஒரு விமர்சனம் தான் முன்வைக்கப்பட்டிருந்துச்சுண்ணா. rajinikanth அவர்கள் படம், rajinikanth அவர்கள் தில்லுமுல்ல எந்த அளவுக்கு பண்ணியிருந்தான்னு நம்ம பார்த்துருக்கோம். இந்த மனுஷன் ஆக்ஷன் மட்டும் இல்லை, காமெடியை பிச்சு உதற நம்ம அந்த படத்தின் மூலமாக தெரிஞ்சிட்டு இருந்தோம். அப்பேற்பட்டவர் கூட பிளாக் காமெடி நாயகன் நம்ம நெல்சன் அவர்கள் சேர்றாங்க. இந்த படத்தில் பிளாக் காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு சார், நான் இதை என் மனசில் விட்டதை பட்டதை சொல்கிறேன் சார். ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நெல்சன் சார் படமாக இருக்கும், செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பர் ஸ்டார் படமாக இருக்கும் அப்படின்னு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு என்னோட யூகம், என்னோட வேண்டுதல், என்னோட ஆசை அதுதான் அதுதான்.
அதுதான். அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக சிரிப்போம், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக தலைவரோட வெறித்தனத்தை பார்ப்போன்ற மாதிரி தான் ரசிகர்கள் மத்தியில்.
ஆ
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. வெளியில இருக்கணும்னு சொன்னால் பெரிய விஷயம் இல்லை, படத்தில் நடிச்சர் சொல்றீங்களா அதான் இங்கே பெரிய விஷயமே. ஆனால் சன் பிக்சர்ஸ் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க இந்த சேட்டலைட் ரைட்ஸ் இருக்குல்ல, அதாவது அவங்க டிவியில டெலிகாஸ்ட் பண்ணுறது, அதுக்காகவே சில குடும்ப பாங்கான படங்கள், வன்முறைகள் அதிகமாக இல்லாத படங்கள், இது போல செலக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அந்த jailer படம் அவங்க இதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக ப்ரொடக் ப்ரொடியூஸே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பத்து பர்சன்ட் வெளியே போயிருக்காங்களா பவுண்டரியிலேருந்து, கொஞ்சம் வயலன்ஸ் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் படம் ஹிட் அடிக்கணும், சாரை மா அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் பெருசாக காட்டணும்னா இந்த அளவுக்கு தேவைப்படுது, நம்ம கொஞ்சம் வெளியே வரலாம் அப்படின்ட்டு சன் பிக்சர்ஸ் கொஞ்சம் வெளியே வந்திருக்காங்களோ அவங்களோட பவுண்டரி லைன்லேருந்து.
சார் அந்த அளவுக்கு நான் சினிமாவை ரொம்ப இதுவாக பார்க்கறதில்ல. ஏன்னா இங்கே எனக்கான ஒரு வாய்ப்பை தேடிக்கிறதுக்கு, என்னோடய கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்கிறதுக்கு ஆனால் ஒரு விஷயத்தை தான் நம்ம கற்றுக்கிட்டு போகிறோம். இன்னும் அதை தாண்டி நம்ம போகும்போது தான் ஒவ்வொருத்தவங்களோட நுணுக்கங்களையும் ஒவ்வொருத்தவங்களோட ஆசைகளையும் ஒவ்வொருத்தவங்களோட ஒழுங்கையும் நம்ம வந்து பார்த்து போகிறதுக்கான நாள் எருமை தான் வரும்.
வா, என்ன தன்னடக்கணும், சூப்பர்ண்ணா.
ஐயோ
அண்ணா அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இருக்காங்களே, இவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை வச்சு படம் இயக்க வாய்ப்பு இருக்கிறதா வெளியே பெரிய டாக் போயிட்டு இருக்குண்ணா. நீங்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கவர், நீங்கள் சொல்லுங்க, அதுக்கு எந்த அளவு வாய்ப்பு இருக்கு?
நூறு சதவீதம்.
நூறு சதவீதம் கிட்டத்தட்ட.
ஆமாம் சார், அவர் அந்த இடத்துல தானே சார் லோகேஷ் சார் வந்து ஒரு திறமையாக நல்லா பண்ணுறவங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே அவர் இப்போ ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு தந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இல்லை டாக் எதனா போயிருக்கான்னு கேட்குறேண்ணே.
அப்படி தானே?
ஆமாம் கண்டிப்பாக.
அந்த இடத்துல இப்போ அங்கே அவங்க இருக்காங்கங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. இதில் என்ன அது
ஓகே, அப்படி ஒரு வேளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் எல்சியூ கீழே வருவாரோ? அடுத்து இந்த கேள்வி தான் வரும்.
புரியல.
லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ்னு ஒன்று இருக்குல்லண்ணே, லோகி எடுக்கிற படங்களை கனெக்ட் பண்ணிட்டே வருவாப்புல.
ஆ ஆ
அந்த மாதிரி ஒரு படத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் ஃபியூச்சரில் வரலாமோ?
இருக்கலாம் சார். நல்லது நடந்தால் சந்தோஷம் தான் சார். அதில் நான் இருந்தால் ரொம்ப சந்தோஷம் சார்.
என்ன சார் அதுதான் சொல்ல வந்தேன்.
ஆ
ஓகே அண்ணா. அண்ணா அண்ணா அந்த இன்னொரு டாக் ஒன்று இருக்குண்ணே, அது ஆக்சுவலாக உங்ககிட்ட ஓப்பனாக கேட்டுடுறேன், நீங்களும் ரசிகராக இருந்து உள்ள ஆக்டராக மாறினவர் தான்.
கேளுங்க சார்.
இதோ ரசிகர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு கேள்வி தான் இப்போதைக்கு. ஆக்சுவலாக vijay சார் அவர்கள் இதற்கு ஓப்பனாக சொல்லலை, நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு. rajini சார் அவர்கள் ஒரு கதை சொன்னாப்புல, ஆனால் vijay சார் மனசில் வச்சு தான் சொன்னாரான்றது அவர் சொன்னால் மட்டும் தான் நம்ம தெளிவாக புலப்பட முடியும், நாம் ஒரு யூகத்துக்கு வர முடியாது. அப்பேற்பட்ட இந்த சுச்சுவேஷனில் சோஷியல் மீடியாவில் சண்டை போயிட்டு இருக்குல்ல சார், இதில் ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அஜித் சாரோட ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து jailer படத்தை எப்படியாவது ஓட வைப்பாங்க, படம் சுமாராக இருந்தாலும் ஓட வைப்பாங்க. ஆனால் vijay சாரோட ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து படம் நல்லா இருந்தாலும் ஓட வைக்க மாட்டாங்க, இதுதான் நடக்க போகுது பாருங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்கண்ணே. இதில் உங்களோட நிலைப்பாடு என்னென்ன? நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த சண்டைக்கு எந்த அளவு முற்றுப்புள்ளி?
எல்லாரும் எல்லாரும் கொண்டாடுற ஒரு படம் தான் ஜெயிலராக இருக்கும். அதுக்கு அதுக்கு வந்து ஒரே ஒரு விடியல் தான் இருக்குது. அது விடியும், அது பெரிய ஹிட்டாகும், இது நடக்கும். இந்த சூப்பர் ஸ்டாருங்கிறது இது சோசியல் மீடியாவுக்கு ஒரு சோளப்பொறி, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு தீர்வெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க சொல்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கட்டும்
படத்துக்கு வசனம் எழுதலாம் போல இருக்குண்ணா, வார்த்தைகள் நல்லா புரியுறீங்க. ஸோ இது ஜஸ்ட் ஒரு ரசிகர்கள் மத்தியில் புரியாமல் ஏற்படுற ஒரு சண்டை தான், மற்றபடி இதில் உண்மைன்றது எதுவுமே கிடையாது.
சார். அதாவது என்னென்னா அப்படி ஒன்று சொல்லிக்கலாம்ல, அதுதான்.
அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஓகேண்ணா. ஆனால் நிகழ்ச்சியோட கடைசி கேள்வியாக கேட்ட நிகழ்ச்சியை முடிச்சிடறேன்னு. Jailer படத்தை மக்கள் எதுக்காக தியேட்டருக்கு வந்து பார்க்கணும், அவங்க கிட்டே சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணே.
மக்கள் எதுக்காக தேட்டர் வந்து பார்க்கணும்? சந்தோஷத்துக்காக வந்து பார்க்கலாம். அந்த சந்தோஷம் கரெக்டாக அந்த ரெண்டு மூணு மணி நேரம் கொடுத்த காசுக்கு Nelson sir guarantee, super star இருக்காருங்கிற ஒரு விஷயம் போதும். சன் பிக்சர்ஸ் அனிருத் சார் அடி மியூசிக்கே வேறு லெவல் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த மனுஷனை பார்க்கும்போது இவர் தான் இசைக்கிறாராங்கிறது எனக்கு எப்பயுமே சந்தேகமே இருக்கும். உண்மையிலே இவர் தான் இசைக்கிறாரா இல்லை?
அண்ணா அனிருத்த புகழ்றீங்களா என்ன பண்ணுறீங்க?
இல்லை சார், எனக்கு அந்த இல்லை சார், இல்லை சார், உண்மை சார். நான் எங்கள் அந்த வயசு பசங்க, எங்கள் சொந்தக்கார பசங்க எல்லாம் தலையில் போட்டு சொல்லுவேன், அந்த வயசில் அவர் எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகிருக்காரு, நீ ஒழுங்காக படித்து கூட முடிக்க மாட்டேங்கிறியடா அப்படின்னு. எனக்கு உண்மையிலே அனிருத் சாரை பார்த்தா சந்தேகமாக, உண்மையிலே இவர் தான் இது பண்ணுறாரா இல்லை கரெக்டான ஆளை வச்சுக்கிட்டு பண்ணுறாரா?
அதான் மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிட்டு
அந்த இது ஆடியோ ஆடியோ ரிலீஸில் பண்ணார் பார்த்தீங்களா?
ம் அந்த லைவ் பர்ஃபார்மன்ஸ்
ஆ அந்த இது என்னை இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் அந்த சீன் நான் நடித்ததை பார்த்துட்டு நிறைய பேர் அது என்னது பூஸ் பம்.
கூஸ் பம்ப் ஆகுது.
நான் இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு தடவை அனிருத் சாரை பார்த்து எனக்கு பூஸ் பம் வந்துச்சு. அது மனுஷன் அவ்வளோ கூட்டத்தையும் அடி கட்டி அந்த மியூசிக்கில் ஆடுனா அதான் அதான் திறமை.
ஓகே, அந்த தேட்டருக்கு வராங்க அப்படின்னா
அப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, கண்டிப்பாக இதுக்காகவே தேட்டர் வந்து பார்க்கணும். அதுக்கு தான் சொல்லுவேன்.
வந்து பார்க்கணும். சூப்பர்ண்ணே. ஆனால் படம் நல்லா வந்திருக்குன்னு டாக்கம் போயிட்டு இருக்குன்னு நீங்களும் இவ்வளோ நம்பிக்கையாக சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஃபியூச்சரில் இன்னும் நிறைய படங்கள் கிடைக்கணும்னு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்ண்ணே. எங்களோட எங்களோட முடிஞ்ச ஊடக வெளிச்சத்தை உங்கள் மேலே நாங்கள் அடிக்கடி படம் வச்சுட்டே இருக்கோண்ணே.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க,
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளும் பதில் சொல்ல உங்களுக்கு மிக்க நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி. மாயம் ஸ்டூடியோஸ் நேயர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சின்ன படம் பெரிய படம், சின்ன ஹீரோ பெரிய ஹீரோன்னு இல்லாமல் ஒரு காட்சி அமைப்பு நல்லா இருந்தாலே தன்னை மறந்து கைத்தட்டி விசிலடித்து சினிமாவை வாழ வைத்து கொண்டிருக்கும் அத்தனை சினிமா ரசிகர்களுக்கும் வணக்கம், நன்றி.